வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோம். கடந்த வருடம் இந்த பகுதியிலேருந்து உங்களுக்கு வினாக்கள் கேட்டிருக்காங்க. இப்போது இந்த வருடமும் கேட்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இந்த வீடியோவை நம்ம பார்ப்போம். உங்களுக்கான பிடிஎஃப் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துறைகள் மற்றும் படிப்புகள். தேனீ வளர்ப்பு எபிகல்ச்சர்னு சொல்கிறாங்க. காய்கறி சாகுபடியை பற்றி படிப்புக்கு ஒலிரிகல்ச்சர். காடு வளர்ப்பு சில்விகல்ச்சர். தோட்டக்கலை பற்றிய படிப்பிற்கு ஹார்டிகல்ச்சர். பூ செடி வளர்ப்பு, அது பூச்செடி வளர்ப்பு பற்றி படிக்கிற பிரிவு வந்து ஃப்ளோரிகல்ச்சர். மரம் வளர்ப்பு பற்றி படிக்கிற பிரிவு ஆர்போரிகல்ச்சர். மீன்கள் வளர்ப்பதை பற்றி படிப்பு பிரிவு பிசிகல்ச்சர். நீர் வளர் உயிரினங்களை பற்றி படிக்கும் பிரிவு அக்வாகல்ச்சர். விரல் ரேகை பற்றிய படிப்பு டெக்டோலோகிராஃபி. கல்வெட்டு பற்றிய படிப்பு எபிகிராஃபி. சந்தேக மொழி பற்றி படிக்கும் பிரிவு கிரிப்டோகிராஃபி. பட்டுப்புழு வளர்ப்பை பற்றி படிக்கும் பிரிவு செரிகல்ச்சர். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதை வந்து பார்த்திங்கன்னா பிடிஎஃப் கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. இது ஒரு முக்கியமான பகுதியாகும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.